Hi friends, welcome to our channel. Idli, dosa, chapati, சாப்பாடு இப்படி எல்லாத்துக்குமே சூட் ஆகக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுக்காக நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு மூணு ஸ்பூனுக்கு கடலை பருப்பை சேர்த்துக்கலாங்க. கடலை பருப்பை ஓரளவு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கடலை பருப்பை நல்லா வறுபடும் போது நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிடும். ரொம்ப தீஞ்ச மாதிரியும் பண்ணக்கூடாது, டேஸ்ட்டு ரொம்பவே மாறி போயிடுங்க. அதனால் ஓரளவுக்கு நல்லா சூடுபட்டு நல்லா வாயில் போட்டோன்னே கடகடாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற டைமில் நம்ம இதை வெளியே எடுத்துடலாம். இப்போ நான் க நல்லாவே கலர் சேஞ்சாக இருக்குது, நம்ம வந்து வெளியே எடுத்தாச்சு. இப்போ நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் என்னென்னா உளுந்து. உளுந்தில் ஒரு மூணு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. இதையும் இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும். ஒரேடியாக ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்தோன்னா எல்லாமே தீஞ்சு போயிடும், உள்ளுக்குள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்தோன்னா நல்லா மொர மொரன்னு ஆகிடும். அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருள் என்னென்னா கொள்ளு தான். கொள்ளுலையும் மூணு ஸ்பூனுக்கு எடுத்துக்கலாங்க. நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதே சமயத்தில் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட. வயிற்றில் இருக்கக்கூடிய சதையை குறைக்கிறதுக்கு கொள்ளு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எல்லா பருப்பு வகைகளும் ஒரே அளவில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இப்போ இந்த கொள்ளும் நல்லா வறுபட்டுருச்சு, கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கருப்பு கலரில் வந்திருக்குது. அந்த டைமில் நாம் இதை வெளியே எடுத்துடலாம். அதே கடாயில் ஒன்றரை ஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. இப்போது ஜீரகத்தையும் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னா மிளகு. மிளகுல ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்தா போதும். இப்போ இந்த ரெண்டு பொருளையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபடும் போது கொஞ்சம் நல்லா வாசனை வரும். அந்த டைமில் நாம் இதை வெளியே எடுத்துடலாம். இப்போது கார காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பத்து மிளகாய் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவைப்படுமோ அந்த அளவுக்கு மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம செய்யக்கூடிய இந்த ரெசிபி மூணு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. நம்ம எங்கேயாவது வெளியே போகிறோம் அப்படின்னா கூட எடுத்துகிட்டு போகலாம். அதே சமயத்தில் இட்லி, தோசை அப்படின்னு எல்லாத்துக்குமே செட் ஆகும். சாப்பாட்டுக்கு கூட பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போது கொஞ்சமாக கறிவேப்பிலைகள் எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கணும். தண்ணி இல்லாமல் கொஞ்சம் காஞ்சதுக்கு அப்புறமா இந்த கடாயில் எடுத்து போடணுங்க. இப்போ கறிவேப்பிலைகள் நல்லா சூடாக ஆரம்பிக்குது. கை வச்சே இந்த மாதிரி கறிவேப்பிலைகளை திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். கறிவேப்பிலைகள் நல்லா சூடானதும் கொஞ்சம் மொர மொரன்னு ஆகிடும். ரொம்ப தீய தீஞ்ச மாதிரி கருப்பு கருப்பாலாம் ஆகக்கூடாது. இப்போ பாருங்கள், கறிவேப்பிலையோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்குது. அந்த டைமில் நம்ம வெளியே எடுத்துடலாம். இப்போ கடைசியாக நம்ம சேர்க்கக்கூடிய ஒரே ஒரு பொருள் என்னன்னா பெருங்காயம். ஒரு சின்ன கட்டி பெருங்காயம் எடுத்து வச்சுக்கிறேன். அதையும் லைட்டாக சூடு பண்ணி வெளியே எடுத்து வச்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம வறுத்த பொருட்கள் எல்லாம் ஒரு தட்டில் எடுத்து வச்சாச்சு பாருங்கள். எல்லாமே ஓரளவுக்கு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுருக்குறோம்.
நம்ம தேவையான அளவுக்கு காரமும் சேர்த்தாச்சு. கருவேப்பிலை ரொம்ப முருகலாகவும் ஆகக்கூடாது. நமக்கு அதில் இருக்கக்கூடிய சத்துக்களெல்லாம் அப்படியே வேணும் அப்படின்னா நம்ம இந்த ஸ்டேஜில் யூஸ் பண்ணுறது நல்லதுங்க. இப்போது நம்ம வறுத்து வச்ச பொருட்களை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுக்கணுங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கும் போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப பவுடர் மாதிரி அரைக்காமல் லைட்டாக கொர கொரன்னு இருந்ததுன்னா சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். அதே சமயத்தில் சாப்பாட்டில் அப்படியே நெய் ஊற்றி பசைஞ்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போது இந்த மாதிரி தொட்டு சாப்பிட வேண்டியதான். நான் வந்து கொஞ்சம் நெய் தான் ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் நிறைய கூட நெய் ஊற்றி இந்த மாதிரி தொட்டு சாப்பிட்லாம்.